எஸ் ஜே சூர்யா என்னோட உண்மையான எங்க அப்பா எனக்கு வச்ச பேரு ஜஸ்டின் நான் ஒரு கிறிஸ்டியன் தான் எஸ் ஜேல வந்து ஜஸ்டின் இருக்குது எஸ் ஜஸ்டின் சூர்யா தான் ஜீசஸ் பிளஸிங் வந்து எங்களுக்கு உண்டு எப்பொழுதுமே உண்டு என்னன்னா ஜீசஸ் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவர் சொன்ன மாதிரி இது ஒரு மதம் அப்படின்ற ஒரு எண்ணத்திலே இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு ஜீசஸ் என்பவர் கடவுள் மனிதனாக பிறந்தவர் மக்களுக்காக பிறந்தவர் மக்களுடைய கஷ்டங்களை துடைப்பதற்காக வந்தவர் தன்னை போல் பிறரையும் நேசி ஒரு கண்ணத்துல அடிச்சா காட்டு இன்னைக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே அந்த ஐடியா வந்து நம்ம ஜீசஸ் பாடும் நாள் இந்த டிசம்பர் மாதம் அவர் பிறந்த மாதம் அந்த விஷயத்துல அந்த நிகழ்ச்சியில என்னையும் கலந்து கொள்ள அழைத்ததுக்காக பிரபு சலமன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் சகோதரர் அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி